மோட்சம்ன்றது எங்கன்னா கோயில் கோயிலா போறதால மோட்சம் கிடைக்காது, மன சந்தோஷம் கிடைக்கும். கோயிலுக்கு போகும்போது வீட்டுல பீரோவில் இருக்கிற இருபது சவரத்தை எடுத்து போட்டு சாமி கும்பிட்டு போறோம். சாமி என்ன நீ எவ்வளவு போட்டுன்னு வந்த நகை போடாது உங்களை வெளியே தேத்த போகுது. சாமி போடுற பார்க்கறதுக்காக நீ போட்டுன்னு வரல, உன் சொந்தக்காரரு அங்க கோயிலுக்கு வந்துக்கிறவங்க பார்க்கணுன்றதுக்காக போட்டுன்னு வந்துரு. ஒரு கல்யாணத்துக்கு போனா போட்டுக்கின்னு போ, சொந்தக்காரெல்லாம் பார்ப்பாங்க நீ வசதியாக்குறேன்னு. தெய்வத்தை வழிபடுற இடத்துல தூய்மையா இருக்கணும், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. அதான் தெய்வ வழிபாடு. தெய்வ வழிபாடுன்றது உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எதுவுமே அங்க கிடையாது. பணக்காரன் ஏழை எதையும் கடவுள் பார்க்கறது கிடையாது. தூய்மையான மனம் இருக்குதா உனக்கு, அதை மட்டும்தான் பார்க்கறாரு. அப்போ இந்த கோவில் எல்லாம் சுத்தி இங்க நீராடி அங்க நீராடி எங்க போனாலும் மோட்சம் கிடைக்காதுடா. சுழியிலே நின்னாலே மோட்சம். அதான் வைகுந்தம், அதான் கன்னியாகுமரி, அதான் முக்கூடல், அதான் காசி, எல்லாமே இந்த ஒரு இடம். இவன் மனமாகப்பட்டது இங்க போய் நின்று போச்சுன்னா.